வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
தலைநகர் சென்னையில் விட்டுவிட்டு மழை பெய்தது. அண்ணா நகர், முகப்பேர், வில்லிவாக்கம், கொளத்தூர், கோயம்பேடு, கிண்டி, ஈக்காட்டுத்தாங்கல், கே கே நகர், அசோக் நகர், வள்ளுவர் கோட்டம் உள்ளிட்ட இடங்களில் மழை பொழிந்தது. புறநகர் பகுதிகளான பூந்தமல்லி, செம்பரம்பாக்கம், திருமழிசை, மாங்காடு, சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரியிலும் கனமழை பெய்தது. மழை காரணமாக சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் வேலப்பன் சாவடி முதல் வானகரம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் ஆம்புலன்ஸ் வாகனம் சிக்கிக் கொண்டது. இதேபோன்று ஈச்சங்காடு மேம்பாலத்திலிருந்து கோவிலம்பாக்கம் செல்லும் சாலையில் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோயில், மறைமலை நகர், கூடுவாஞ்சேரியில் பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சூளகிரி, பர்கூர், காவேரிப்பட்டணம், ஊத்தங்கரை உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம், தாமரைக்குளம், தேவதானப்பட்டி, சோத்துப்பாறை உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழை பெய்தது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சுற்றுவட்டாரத்தில் பலத்த மழை பெய்தது. கனமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருபத்தி இரண்டாயிரம் ஏக்கரில் உப்பளங்கள் நீரில் மூழ்கி கடல் போல் காட்சியளித்தன. இதனால் உப்பள தொழிலாளர்கள் கவலையடைந்தனர்.
இப்போ ஐயாயிரம் மழைக்கால நிவாரணம் இப்போ தீபாவளி ஒட்டி ஏறி இருந்தது எங்களுக்கு. இப்போ ஆனால் இப்போ இருக்கிற விலைவாசி இருக்கிற சூழலில் இந்த ஐயாயிரம் வந்து போதாத சூழல் தான் இருக்குது. அப்போ கூடுதலாக ஒரு பத்தாயிரம் அந்த மாதிரி ஏற்றுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் குற்றால அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. ஈரோட்டில் வெளுத்து வாங்கிய மழையால் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. கடலூர் மாவட்டத்தில் பெய்த மழையால் தென்பெண்ணையாற்றில் நீர்வரத்து அதிகரித்ததால் ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது.
கனமழையால் நெய்வேலி என்எல்சி சுரங்கங்களில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியதால் நிலக்கரி வெட்டி எடுக்கும் பணி பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னையில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.